மற்றொரு அண்மை செய்தி, 24 ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த லாக்அப் டெத் விவகாரத்தில் சிறையில் உள்ள காவலர்களுக்கு ஜாமீன் வழங்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடியில் காவல் நிலையத்தில் விசாரணை கைதி மரணமடைந்த வழக்கில் dsp உள்ளிட்ட 9 போலீசாருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இவர்களுக்கு ஜாமீன் வழங்க தற்போது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், காவலர்களுக்கு ஜாமீன் வழங்க சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான விரிவான தகவல்.
தூத்துக்குடியில் கடந்த 1999ஆம் ஆண்டு வெடிகுண்டு வழக்கு தொடர்பாக வின்சென்ட் என்பவரை தாளமுத்து நகர் காவல்துறையினர் கைது செய்தனர். விசாரணை கைதியாக காவல் நிலையத்தில் இருந்த நிலையில் அதே ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி மர்மமான முறையில் அவர் உயிரிழந்தார். இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் 25 ஆண்டுகளுக்கு பின்பாக 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தூத்துக்குடி மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. 13 சாட்சிகளிடம் விசாரணை நடைபெற்று 38 ஆவணங்கள் ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட 11 காவல்துறையினர் 2 பேரை விடுவித்து மற்ற 9 காவல்துறையினருக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 10,000 அபராதம் விதித்தும் தீர்ப்பு வழங்கினார்கள். தண்டனை பெற்ற ராமகிருஷ்ணன் என்பவர் தற்போது ஸ்ரீவைகுண்டத்தின் dsp உள்ளார். மற்றொருவர் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வருகிறார். மற்றவர்கள் ஓய்வு பெற்றுவிட்டனர். இந்நிலையில் இந்த தண்டனை எதிர்த்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் 4 பேரும் மேல்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இந்த மேல்முறையீட்டு மனு நிலுவையில் உள்ளதால் தங்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்து ஜாமீன் வழங்க வேண்டும் என துணை காவல் கண்காணிப்பாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் காவல் ஆய்வாளர் ஜெயசேகரன், காவலர்கள் வீரபாகு, சுப்பையா ஆகியோர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு நீதிபதிகள் ஜெகதீஷ் சந்திரா மற்றும் நீதிபதி பூர்ணிமா ஆகியோர் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் மனுதாரர்களுக்கு தண்டனை நிறுத்தி வைத்து இடைக்கால ஜாமீன் வழங்கக்கூடாது என கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்த நீதிபதிகள் மனுதாரர்களுக்கு விசாரணை நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம்தான் தண்டனை வழங்கியுள்ளது. விசாரணை நீதிமன்றம் இந்த வழக்கின் தீவிரத்தை கருத்தில் கொண்டும் போதிய ஆதாரங்களின் அடிப்படையில் கொண்டும் மனுதாரருக்கு தண்டனை வழங்கியுள்ளது. மேலும் மனுதாரர்கள் மீதான குற்றச்சாட்டு என்பது மிக தீவிரமானது. எனவே இந்நிலையில் மனுதாரர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைத்து ஜாமீன் வழங்க முடியாது என கூறி ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சல்மான்.